வடசென்னையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் நடத்தப்பட்ட மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் தோழர்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் அடுத்த போராட்டமானது வடசென்னையில் மனித சங்கிலி போராட்டமாக நடத்தப்பட்டுள்ளது. வடசென்னையில் இன்று மக்கள் உயிர் வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மாநகர சென்னை மாநகராட்சியின் நிர்பந்தத்தால் 1400 டன் குப்பைகள் தினமும் கொடுங்கையூர் குப்பை மேடையில் கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் நிலம், நீர், காற்று மாசுபட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கி வருகிறது. கொடுங்கையூரில் குவிக்கப்படும் குப்பைகளுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியிருந்தது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். கடந்த 25ஆம் தேதி ஞாயிறு மாலை 4 மணி அளவில் வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கட்டமைப்பு தலைமையில் மனித சங்கிலி போராட்டமானது நடத்தப்பட்டது. போராட்டத்தின் முக்கிய கோரிக்கையாக தோழர்கள் வலியுறுத்தியது, கொடுங்கையூர் குப்பை மேடையை நிரந்தரமாக மூட வேண்டும், பிளாஸ்டிக் எரிப்பு மின்சார திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அதற்கு பதிலாக பசுமை பூங்கா, மழைநீர் சேகரிப்பு, பசுமை தொழில் மையங்கள் உருவாக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சுகாதார முகாம்கள், மருத்துவ நிவாரணங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டமானது நடத்தப்பட்டது. எழில்நகர் சிவசக்தி அம்மன் கோவிலில் துவங்கி அம்பேத்கர் கல்லூரி வரை மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான தமிழக வெற்றி கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.